இப்போ நம்ம பார்க்குறது Kavasa Dhyanam. Kavasa Dhyanam சம்பந்தமாக அறிமுகம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வேணும்னா ரிமோட் கண்ட்ரோலில் ஒன்று அமுத்துங்க. Kavasa Dhyanam ஏற்கனவே அறிமுகம் கேட்டவங்க நேரடியாக பயிற்சிக்கு போகிறதா இருந்தால் ரிமோட்டில் ரெண்டாம் நம்பர் அமுத்துங்க. எதுவுமே அமுத்தாமல் இருந்தீங்கன்னா அதுவே இன்ட்ரடக்ஷன் அறிமுகத்தை பேசிட்டு அதுக்கப்புறம் பயிற்சிக்கு போகும். Kavasa Dhyanamனு ஒரு தியானத்தை இப்போ நாம் கற்றுக்க போகிறோம். Kavasa Dhyanamனா என்னென்னா, கவசம்ங்கிறது ஒரு ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பு எப்படின்னா, முக்கோணத்தை தலைகீழாக ஒரு முக்கோணமும் நேராக ஒரு முக்கோணமும் நிறுத்தினோம்னா எப்படி இருக்கும்? ஒரு நட்சத்திரம் மாதிரி இருக்கும் இல்லையா? இதுதான் கவச சக்கரம்னு பேருங்க. அப்போ நம்ம உடம்பில் கவச சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணி வச்சா ப்ரொடெக்ஷன். எதுக்கு ப்ரொடெக்ஷன்? கெட்ட எண்ணங்களிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். நம்மளை பற்றி மற்றவங்க நினைக்கிற கெட்ட எண்ணங்கள், கண் திருஷ்டி, ஹிப்னாட்டிசம், மிஸ்மரிசம், மயக்கிறது, இதெல்லாம் பண்ண முடியாது. வேற யாருடைய எண்ணங்களும் நமக்கு வராதுங்க. ஒரு பாதுகாப்பு. ஸோ இதுக்கு பேர் Kavasa Dhyanam. இதை எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, அந்த கவசம் எப்படின்னா, முதல்ல ஷோல்டர் ஜாயிண்ட், தோல், கையும் தோளும் சேர இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்த நினைக்கணும், சரிங்களா? அடுத்தது இடது தோள்பட்டை, அடுத்தது மூல ஆதாரம், ஒரு முக்கோண தலைகீழா போட்ட மாதிரி இருக்கா? அடுத்தது இங்கே இப்படி எதை பண்ணணும், இந்த க Kavasa Dhyanam பண்ணும் பொழுது சமணங்கால் போட்டு பத்மாசனம் போட்டு உட்காந்துக்கணும். முடிஞ்சவங்க பத்மாசனம் இல்லைன்னா சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு ரெண்டு கையும் தொடைக்கு மேலே வச்சுக்கணும். சரிங்களா? கண்ணை மூடி உட்காந்துக்கணும். முதல்ல செய்ய வேண்டாம் பாருங்க. முதல்ல வலது தோள்பட்டை, அடுத்தது இடது தோள்பட்டை கவனிக்கணும். அடுத்தது மூல ஆதாரம். மூலாதாரம்னா என்ன? தொப்புளிருந்து நாலு இன்ச்சு கீழே மூல ஆதாரம். இப்போ ஒரு முக்கோணம் தலைகீழா குப்புற கமுத்த மாதிரி இருக்கா? Inverted triangle. அடுத்தது வலது உள்ளங்கையில் கவனம், இடது உள்ளங்கையில் கவனம், புருவ மத்தியில் கவனம். இது மேல் நோக்கிய முக்கோணமா இருக்கா? இப்படி அந்த ரெண்டு முக்கோணத்தை அப்படி சுத்தி விடும் பொழுது நமது உடம்பில் கவசம் வேலை செய்யுது. இதை எப்படி சுத்தி விடுறதுன்னு கேட்டீங்கன்னா, நாம் என்ன பண்ண போறோம்? சாண்டிங் பண்ண போறோம். ஆ உ இம் அப்படின்னு சாண்டிங் பண்ண போறோம். பொதுவா இந்த நம்ம இப்போ சொல்லிக் கொடுக்குற எந்த ஒரு பயிற்சியிலையும் ஓம் என்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிளாஸுக்கு எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் வராங்க. அந்த ஓம்ங்கிற வார்த்தையை பல பேர் உபயோகப்படுத்துறது இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டோம், எல்லா மதத்துக்கும் பொதுவாக ஆ உ இம்னு மாற்றிட்டோம். இப்போ பாருங்க, ஓம்னு சொல்கிறாங்க இந்துக்கள், ஆமேன் ஆமேன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். எனக்கு தெரிஞ்சு பெரிய வித்தியாசம் கிடையாது. இது எப்படி தெரியுமா இருக்குது? தமிழ்நாட்டில் லாரியை லாரின்னு சொல்லுவாங்க, கேரளாக்காரங்க லோரின்பாங்க. அந்த வித்தியாசம்தான். கொஞ்சம் மாற்றி பயன்படுத்தும் பொழுது ஆம் ஓம் ஆம் அப்படின்னு வருது. ஏயுஎம் இது மூணு சேர்ந்தா ஆம். சரிங்களா? இது என்ன பண்ணிட்டோம், ஆ உ இம்னு பிரிச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம், இங்க பாருங்க, நல்லா மூச்சு காத்தை இழுத்துட்டு ஆ இப்படின்னு சொல்ல போறோம். இந்த ஆ ஊ இம் சொல்லும்போது என்ன ரூல்ஸ்னா, ஒரு மூச்சுக்கு ஒரு ஆ ஒரு ஊ ஒரு இம் தான் சொல்லணும். உதாரணத்துக்கு ஆ ஆ அப்படி சொல்லக்கூடாது. ஒரு தடவை மூச்சு காத்து இழுத்தா ஒரு தடவை ஆ சொல்லணும், அவ்வளவுதான். அதே மாதிரி அந்த இடத்துல ஆரம்பிச்சு அந்த இடத்துல சொல்லக்கூடாது. ஆ அப்படி இல்லை, மெதுவாக ஆரம்பிச்சு ஹை பிச்சில் போய் மெதுவாக முடியணும். ஒரு முக்கோணம் மாதிரி பாருங்க. ஆ ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சடைச்சு கஷ்டப்பட்டுலாம் சொல்லக்கூடாது. சாதாரணமாக சொன்னால் போதும். ரிலாக்ஸ். யோகா ஆசனம் இந்த மூச்சு பயிற்சி எல்லாம் ரிலாக்ஸாக பண்ணணும். பல பேர் கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. நம்ம பண்ணுறதே ரிலாக்ஸுக்கு தான், சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், ஆன்னு சொல்லும் பொழுது நல்லா வாயை திறந்து சொல்லணும். ஆ ஊன்னு சொல்லும் பொழுது உதட்டை குவிச்சு சொல்லணும். ஊ. இம்முன்னு சொல்லும்போது நல்லா தலையில ஒரு அதிர்வு ஏற்படுத்தணும். இம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? சமணங்கால் போட்டு உட்காந்துக்கணும், இல்லை பத்மாசனம் உட்காந்துக்கணும். கை ரெண்டும் சின்முத்ரா தொடைக்கு மேலே வச்சுக்கிட்டு, பயிற்சி இப்போ ஆரம்பிக்கலை, இன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் முடியல, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு பாருங்கள். கண்ணை மூடி முதுகு நேராக வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, எல்லாரும் கண்ணை மூடிக்க போகிறோம். நான் என்ன பண்ண போகிறேன், வலது தோள்பட்டையில் கவனம் அப்படின்னு சொல்லுவேன். சொல்லி முடித்த உடனே உடனே ஆன்னு சொல்லக்கூடாது. உடனே மூச்சு காற்றை இழுக்க ஆரம்பிக்கணும். நல்லா எவ்வளோ வேணுமோ மூச்சு காற்றை இழுத்துட்டு மெதுவாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆன்னு சொல்லணும். சொல்லும் பொழுது முழு கவனமும் வலது தோள்பட்டையில தான் இருக்கணும். அங்கே அதிர்வு ஏற்படுத்துகிற மாதிரி நினச்சி பார்க்கணும். அப்புறம் எல்லாரும் அமைதியாக இருப்பீங்க. நான் மறுபடியும் என்ன சொல்லுவேன், இடது தோள்பட்டையில் கவனம் அப்படிம்பேன். எல்லாரும் மூச்சு காற்று இழுத்துட்டு ஊன்னு சொல்லணும். மூலாதாரத்தில் கவனம் இம்முன்னு சொல்லணும். வலது உள்ளங்கை ஆ, இடது உள்ளங்கை உ, இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லுவேன், இம்முன்னு சொல்லணும். சரிங்களா? இது ஒரு சுத்து. அப்புறம் அமைதியாக இருக்கும். அப்படி கண்ணை திறந்து பார்க்கக்கூடாது. மறுபடியும் ரெண்டாவது சுத்து, ஆ உ இம் ஆ உ இம், மறுபடியும் அமைதியாக இருக்கும். மூணாவது சுத்து, மூணு சுத்து முடிச்ச உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் நான் என்ன சொல்லுவேன், தியானம் அப்படிம்பேன். தியானம்னு சொல்லும் பொழுது புருவ மத்திய கவனித்து அமைதியாக கண்ணை மூடி உட்கார்ந்துருங்க. கடைசியாக வாழ்க வையகம். நம்ம பயிற்சியை முடிச்சுக்கலாம்னு சொன்ன உடனே ரெண்டு கையும் லேசாக உரசி கண்ணுக்கு மேலே மசாஜ் பண்ணி முகத்தை தடவி கொடுத்து அதுக்கப்புறம் முதல் முதல்ல உள்ளங்கையை பார்க்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களை பார்க்கணும். இதுதான் பயிற்சி.
இது மூணு முறை நாம் பண்ணுறோம். நீங்கள் வீட்டில் பண்ணும் பொழுது ஒரு வேளை ஏழு முறை, ஒம்பது முறை, பன்னெண்டு முறை இப்படி எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். மூணு முறை பண்ணுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும். இது ஒரு சிம்பிள் பயிற்சி. இது நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பண்ணிக்கலாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். பட் செஞ்சு பாருங்கள், ஒரு ஆச்சரியமாக இருக்கும். வித்தியாசமான ஒரு சக்கரம் உடம்புல சுத்த ஆரம்பிக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது Kavasa Dhyanam. இதுதான் கவச தியானத்தின் அறிமுகம். இப்போ நாம் பயிற்சி ஆரம்பிக்கலாம். இப்போ நாம் Kavasa Dhyanam செய்ய போகிறோம். சம்மணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம், இல்லை பத்மாசனம் உட்காந்துருக்கலாம். கை ரெண்டும் சின் முத்ரா. சின் முத்ரானா ஆள்காட்டி விரலும் கட்ட கட்ட விரலும் லேசாக நுனியில் லேசாக தொட்டுட்டு இருக்கணும். மற்ற மூணு விரல் நீட்டிட்டு இருக்கணும். இதுதான் சின் முத்ரா. தொடைக்கு மேலே வச்சுக்கோங்க. இனி கண்களை திறக்கக்கூடாது, கண்ணு மூடிக்கலாம். முதுகு நேராக வச்சுக்கோங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்போ Kavasa Dhyanam செய்ய போகிறோம். நான் எந்த இடத்த சொல்கிறேனோ அந்த இடத்துல கவனத்தை வச்சு அதிர்வு ஏற்படுத்துகிற மாதிரி ஆ உ இம் சொல்லணும். ஆரம்பிக்கலாம். வலது தோள்பட்டையில் கவனம். இடது தோள்பட்டையில் கவனம். ஓ. மூலாதாரத்தில் கவனம். இம். வலது உள்ளங்கையில் கவனம். இடது உள்ளங்கையில் கவனம். ஓ. இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் கவனம்.
வலது தோள்பட்டை. இடது தோள்பட்டை. மூலாதாரம். இம். வலது உள்ளங்கை. இடது உள்ளங்கை. இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதி. இம். வலது தோள்பட்டை. இடது தோள்பட்டை. மூலாதாரம். இம்.
வலது உள்ளங்கை இடது உள்ளங்கை இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் கவனம். ஏம் தியானம். இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் கவனம் வைத்து நாம் இரண்டு நிமிடங்கள் தியானம் செய்வோம்.
வாழ்க வையகம். மெதுவாக இரு கைகளையும் லேசாக உரசி கண்களுக்கு மேல் லேசாக தடவி முகத்தை தடவி முதல் முதலில் உள்ளங்கையை முதல்ல உங்கள் கண்ணால் பாருங்கள். அதுக்கப்புறம் மற்றவங்களையெல்லாம் பார்க்கலாம்.